போன போட்டியில் ஜஸ்ட் மிஸ்ல விட்டுட்டாங்க. அந்த பொறாமையில இப்போ பொங்கி எழுதுறாங்க. நம்ம ஜெயிக்க கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
எடுத்து அடி, எடுத்து அடி, டக்குனு.
எனக்கு ஒரு
என்ன ஐயா அது?
என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குது.
மாப்பிள்ள, கிச்சானும் வெட்டுக்கிளியும் ஏதோ ரகசியம் பேசிக்கிறாங்க உளுந்து கொள்ளையில் போய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன தெரியுமா, இந்த போட்டியில் நம்ம செவிக்கணும்னு வச்சுக்க,
என்ன பேசிக்க போகிறாங்க, எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பற்றி தான் பேசிக்குவாங்க.
ம் ம்.
வரட்டும்,
நான் ஊற்றிட்டே இருப்பேன், நீ குடிச்சிட்டே இருக்கணும் டக்கு டக்கு டக்குன்னு. நீ எவ்வளோ எவ்வளோ வேகமாக குடிக்கிறியோ அவ்வளோ எவ்வளோ நம்ம போட்டியில் செவிச்சிடலாம்.
ஆனால் அவங்கள விட்டுறாம நம்ம ஜெயிக்கிறோம்.
வரட்டும் வரட்டும். இன்னைக்கு ஜெயிக்கணும்.
ரைட்டா?
ரைட்டு மாமா.
போன வீடியோ மாதிரி நம்ம தோக்கக்கூடாது. ஆ சரி, நீ குடிக்கிறதெல்லாம் இருக்குது, நம்ம செவிக்கிறதும் தோக்குறதும்.
அடிச்சு சாப்பிட்ருங்க எப்படி அதெல்லாம். அவங்க 2 கிளாஸ் இருக்குது, அந்த தெம்பில் அவன் நினைக்கிறாங்க.
ம்.
ஊற்றி குடுக்க என் வேலை, குடிக்கிறது உன் வேலை. நீ குடிய நீ குடிக்கன்னு சொல்லி என்னைய சொல்லக்கூடாது.
பார்ப்போம்.
பார்த்துருவோம் மாமா.
இவங்களுக்காக நம்ம எவ்வளோ பிளான் பண்ண வேண்டியதாக இருக்கு பாருங்க.
அங்கே போய் மறந்துட்டு என்னைய குடிக்க சொல்லக்கூடாது, சரியா? உன்னை பனிஷ்மெண்ட் கொடுக்க போனால் நம்மள அண்டாளம்லாம் தண்டாளம் ஆயிடுது.
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வியூவர்ஸ், இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு இதமான கிர்ணி பழம் ஜூஸை தாங்க ஆளுக்கு 2 லிட்டரு சாப்பிட போகிறோம். ஜூஸு பார்த்தீங்கன்னா ஐஸு கட்டியெல்லாம் நிறையா போட்டுருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கும் அப்படியே இதமாக இருக்க போகுது பாருங்க. இந்த கிர்ணி பழம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இது எங்கே வாங்கணும்னா தஞ்சாவூரில் நல்லையா காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் விஎம் பழக்கடையில் தான் வாங்கினோம். எந்த ஒரு குறையுமே இல்லைங்க பழத்தில், அருமையாக இருந்துச்சு. விலையும் கம்மியாக போட்டுக்கிட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ரொம்ப கம்மியாக தான் போட்டு நம்மளுக்கு கொடுத்தாங்க. நீங்களும் உங்களுக்கு தேவைப்படுறதுன்னா நீங்கள் விஎம் பழக்கடையில் வாங்கிக்கலாம். எல்லா வகையான பழமும் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. வழக்கம் போல் இன்றைக்கி போட்டியில் 4 பேர் கலந்துக்கிறோம். நான், மாப்பிள்ளை, வெட்டுக்கிளி, கிச்சான். வெட்டுக்கிளி தலைமையில் இவங்க 2 பேரும் ஒரு டீமாக செயல்படுறாங்க. இன்றைக்கி பாருங்கள், போட்டி ரொம்ப சவாலாக இருக்க போகுது. ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரகசியமெல்லாம் போய் பேசிட்டு வந்திருக்காங்க. அப்படி என்னதான் ரகசியம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத போட்டி சாப்பிடையில தெரிஞ்சு போயிடும். இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு.
நான் ஒரு போட்டியில் கிளாஸ்லாம் ஊற்றி குடிக்கணும், அப்படியெல்லாம் செக்கோடெல்லாம் எடுத்து குடிக்கக்கூடாது.
ஏய், உங்களுக்காக ஒரு ரூல்ஸ் எல்லாம் மாற்றிக்கிறீங்களா? அப்புறம்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க, 2 பேர் இருக்கு இல்லைங்களா, ஒரு கிளாஸ் வச்சுட்டு 2 பேரும் ஊற்றி குடிங்க.
அம்மா
நீங்கள் 2 கிளாஸ் ஊற்றி குடிச்சிருவீங்க, நீங்கள் சீக்கிரம் ஜெயிச்சுட்டு போகணும், பனிஷ்மெண்ட் நாங்கள் வாங்கணுமே. கிச்சான், ஒரு கிளாஸில் குடிக்கிறீங்களா? நீங்கள் 2 கிளாஸ் தான் குடிப்பீங்களா? சரி, உங்கள் அப்பா பரவாயில்ல போயிட்டு போகுது. கிளாஸில் ஊற்றி குடிக்கணும், அவ்வளோதானே.
அவ்வளோதானே.
அந்த இதுக்கு இது டேரெக்டாக வாயில் டேரெக்டாக வாயில் வச்சு குடிக்கக்கூடாது, கிளாஸில் ஊற்றி குடிக்கணும்.
கிளாஸில் ஊற்றி குடிக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே? ரைட்டு விடு. நானும் ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுறேன்.
சரி.
சரி ரைட் மாப்பிள்ள, இன்னைக்கு அவங்க இதுக்காகவே ஜெயிக்கிறோம் நம்ம.
ஆமாம், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்களே, கிளாஸில் தான் ஊற்றி குடிக்கணுங்கிறாங்க.
ரைட்டா? ஆமாம், நான் ஒரு டெக்னிக் வச்சுருக்கேன்ப்பா, இது சொல்லியிருக்கேன்ல, நல்லா பார்த்துக்க.
ஆ ஆ
டேரெக்டாக வாயில் ஊற்றக்கூடாது, அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம்.
கிளாஸில் ஊற்றி தான் கொடுக்கணும். ரைட்டு வியூவர்ஸ், போன போட்டியில் ஜஸ்ட் மிஸ்ஸில் விட்டுட்டாங்க. அந்த பொறாமையில் இப்போ பொங்கி எழுதுறாங்க. நம்ம ஜெயிக்க கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவங்களுக்காக இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிறோம். அடிக்கிற வெயிலுக்கு டாக்டர்கிட்ட போனால் பழ ஜூஸ் எல்லாம் நிறையா சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. 111 டிகிரி வருதுங்க. அதனால் நல்ல பழமெல்லாம் கம்மியாக தான் இப்போ விற்கிது. கிருணி பழம்லாம் வாங்கி ஜூஸை போட்டு அடித்து வெயில் நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கல குடும்பத்தோடு சாப்பிடுங்க. வெட்டுக்கிளே ஒரு கிளாஸ் ஃபில் பண்ணிருங்க.
சொல்லுங்கண்ணா. சரி
மாப்பிள்ள ஊற்றுங்க.
ஆமாம்
வெட்டுக்கிளே ரெடியா?
அண்ணா ரெடி.
கிச்சா மாப்பிள்ள ரெடியா?
ஆமாம், எடுத்துக்கலாமா?
எல்லாம் கையில் எடுத்துங்க.
ஆ.
1 2 3.
ஆகா மாமா, இது என்ன புது டெக்னிக்கல் சொன்ன இதானே?
எடுத்து அடி, எடுத்து அடி டக்குனு.
நம்மளும் கழட்டிட வேண்டியதான்.
ம் நீ கூட கரெக்டாக.
ஆஹா, மாமா இழுத்துட்டாரு.
ஐயோ, என்னடா நம்ம பெரிய பில்டப் இது பில்டப்லாம் கொடுத்தோம் போய். குடி, நம்ம ரெண்டாயிரத்துலாம் வரும்.
வெட்டுக்கிளியே வாங்க. என்ன டீம் இன்னைக்கு?
வெட்டுக்கிளியே, என்ன மாமா அம்மா ஓசி போட்டு இருக்கிற மாதிரி சல்லுன்னு எடுத்து செஞ்சுட்டாரு.
அடைக்குதே.
வெட்டுக்கிளியே சாப்பிட்ருங்க.
ஆ
ரகசியமா பேசுற ரகசியம்.
குடி, ஊற்றி கொடு. அவனுக்கு ஊற்றி கொடு, உனக்கு.
முடியல.
ஆ ம் கிச்சன் கொடு. ம்
குடிச்சாச்சு.
குடியே இங்கற ஏதாவது அப்புறம் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் குடிக்க ரெண்டு பேரும்.
இன்னும் கொஞ்சம் குடிச்சேன்னா வாமிட்டு மாதிரி.
என்ன மா இங்க பேசிட்டு இருக்க, இங்க சொல்லிட்டு இருக்கோம், இங்க செயல் நடந்துட்டு இருக்க. ம் என்ன என்ன ஏ வாமிட் அடுத்த இல்ல இல்ல
வாமிட்டு.
வருதே.
எடு எடு வந்தா.
வாமிட் வராது.
என்ன ஐயா ஏதோ கக்கறாரு, வாந்தி எடுக்கிறானா? டேய் நீயும் வாந்தி எடுக்கிறியா?
தாயி, நம்ம வீட்டுல இதான் கெட்ட பழக்கம். ஒருத்த வாந்தி எடுத்தா எல்லாரும்.
என்னடா இப்படி கப்படிக்குது பாவீங்களா? டேய் என்ன நீங்களும் வாந்தி எடுக்கிறீங்க?
ஐயோ.
ஏய் ஏய் யோடா
ஏண்டா உன்னை கூட்டி போயெல்லாம் நான் ரகசியம் பேச நம்பரு. நம்ம டீமோட மானத்தையே வாங்கிட்டு இருக்க நீ. அதான் ஜீனியருக்கும் ஜூனியருக்கும் உள்ள வித்தியாசம். நான் அப்படி எவ்வளோ குடிச்சாலும் கல் மாதிரி இருக்கலாம். ஏன்டா வாந்தி எடுத்த?
நீங்கள் குடிச்சாலும் வாண்டி விட என்ன என்னையே குடிக்க சொன்னீங்க?
நான் அப்பயே என்ன சொன்னேன்? நான் ஊற்ற ஊற்ற நீ குடிடான்னு சொன்னானா இல்லையா? இப்படி மானத்தை வாங்கிட்டியே.
போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிட்டு.
யார் இந்த போட்டியில் ஜெயிச்சது?
டேய் வெற்றிகளே, என்ன வாழு இந்த போட்டியில யார் ஜெயிச்சதுன்னு கேட்கலாம்.
என்ன அது வேற ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ
நாங்கள் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தீவிரமாக குடிச்சான்ல, குடிச்சது இல்லாமல் வாந்தி எடுத்துட்டானா, அதில் குழம்பி போய்தான் பயப்பட.
ஆ ஆ இந்த போட்டியில 2 லிட்டர் ஜூஸையும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சது நான் தான். என்ன பட்டிகளே,
ஆனால் நீங்கள் பண்ணது இப்படி பண்ணிடக்கூடாதுண்ணே.
என்ன பட்டிகளே?
உங்களை கிளாஸில் ஊற்றி தானே குடிக்க சொன்னேன்.
ஆமா, கிளாஸ்ல தான் இப்படி ஊற்றி தான் குடிச்சேன், இப்படி தான் குடிச்சேன்.
அப்படி அப்படி குடிக்கலையே.
ஆ
நான் சொன்னேன் இப்படி ஊற்றி குடிக்க சொன்னேன். உங்களை இப்படியே ஊற்றி குடிச்சு தான் நாங்களும் ஜெயிச்சிருப்போமே.
நீ அப்படி ஊற்றி குடிக்கணும். கிளாஸ்ல வாயில டைரக்டா குடிக்க கூடாதுன்னா கிளாஸ்ல ஊற்றி குடிக்கணும்னு அதான் அப்படி வச்சு குடிச்சோம். ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளைங்க ஜஸ்ட் மிஸ்ல தோத்துட்டாரு. அடிச்சு வந்துட்டாருங்க. கொஞ்சம் நான் இப்படி ஊற்றி குடிச்சதுனால மட்டும்தான் நான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு, இல்லைன்னா மாப்பிள்ளை அடிச்சு வந்திருப்பாரு. போட்டியிலேயே படுதோல்வி அடைஞ்சது நம்ம வெட்டிக்கிளி டீம் தாங்க.
இன்னும் கொஞ்சோண்டு வச்சிருக்கான் பாருங்க வெட்டிக்கிட்டே. அவனே ஊற்றி குடுறா குடுறான்னு என்ன ரகசியம் பேசி, என்னடா ரகசியம் பேசினேன்னா, நான் ஊற்றி ஊற்றி கொடுப்பேன், நீ குடிச்சிக்கிட்டே இருக்கணும், இதுதான் ரகசியமா? ஏதோ அதுக்கு அவனு நேரடியாக குடிக்க சொல்லிட்டு போயிருக்கலாமே. ரகசியங்கிற பேர்ல அவனை நீ வாமிட் எடுக்க வச்சது நீ தான் போன. எல்லாத்தையும் அவனே குடுறான்னா நீ குடிக்கணுமா? அப்பதானே குறையும் பாட்டில இருந்த. வியூவர்ஸ், நல்லா சாப்பிட்றதுக்கு ஜூஸு சவ்வரிசி பாயாசம் மாதிரி அருமையாக இருந்துச்சு. கொல கொலன்னு அப்படி இருந்துச்சுங்க. என்ன ரெண்டு பேரும் இன்னைக்கு மாப்பிள்ளைக்கும் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாப்புல, வெட்டுக்கிளி டீம்ல கிச்சானும் வாமிட்டு வந்துட்டு. உண்மையிலே ஜூஸ் அருமையாக இருந்துச்சுங்க. ஒரே நேரத்தில் 2 லிட்டர் குடிக்கக்கூடாதுங்க. வச்சிருந்து பொறுமையாக வெயில் நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பெக்கு பெக்கா குடிக்கலாம். ஒரே டயத்தில் குடிச்சோன்னா வாமிட் வந்துது. நாங்கள் போட்டிக்காக இந்த உணவு குடிக்கிறோங்க. நீங்களாம் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க. ஒரு கிளாஸ் சாப்பிட்டுட்டு வச்சிருங்க, அப்புறமேல போய் எடுத்து சாப்பிடுங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு குடியா எங்க?
மாமா இந்தாங்க.
கரெக்டாக இருக்கியா கிச்சா? எது வேணுமா?
ஏன் வாங்கிக்க.
500 போச்சு. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பனிஷ்மெண்ட் ரவுண்டு நெருங்கிடுச்சு. வாங்க போகலாம் பனிஷ்மெண்ட்டுக்கு. கிச்சா டீமுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்காரு, குட்டிக்காரனை போட்டு போக சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. அதை தான் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் அவங்க கொடுக்கும். எஸ்பெஷலி அது உங்களுக்கு 2 பேருக்காக தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை இன்னைக்கு நீங்க செய்றீங்க, ரைட்டா?
எங்களுக்காண்டியே ஒதுக்கி வச்சிருக்க.
மாப்பிள்ளை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. படுத்தோடியா வச்சு நீங்கள் 2 பேரும் இன்னும் சாப்பிடாம வச்சிருக்க. அதனால உங்க டீம் தான் இன்னைக்கு குட்டிக்காரனை போடணும்.
வீவர்ஸ் வெட்டிக்கிளி பாருங்க, பனிஷ்மெண்ட்டுக்கு தயாராகிட்டான் பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு. வெட்டிக்கிளி பனிஷ்மெண்ட் ஆரம்பிங்க ரெண்டு பேரும். கிச்சான் பனிஷ்மெண்ட் பண்றியா?
எனக்கு ஒரு
என்ன ஐயா அது? வீவர்ஸ் பனிஷ்மெண்ட்டு முடிஞ்சிச்சு. பாவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. நம்ம கிச்சான் பாருங்க போடுறான்னா சைடில் போய் அவர் மேலே டச் ஆகிட்டு இருக்காப்புல. ஆ கிச்சான்.
குட்டியானம் போட்டு போதும், நிப்பாட்டுறான்னு சொன்னா நிப்பாட்ட மாட்டாங்கிறான்.
நான் போய் வீட்டில் போய் போடுவேன்.
வீட்டில் போய் குட்டியானம் முடியா? இவனுக்கு குட்டியானம் ரொம்ப பிடிச்சிட்டு மாட்டா இருக்கு, அதனால வீட்டில் போய் போறான். நமக்கு முடியல, வயசாகி போயிட்டுல. அதனால நீ போய் வீட்டில் குட்டியானம் போறியா? சரி போய் போடு.